வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? முருகர் வந்து எப்படி வள்ளியை திருமணம் செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன கதை தாங்க. இந்த வள்ளி கொடிகளின் மத் வள்ளி கொடின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த வள்ளி கொடியின் மத்தியில் வந்து ஒரு குழந்த கிடந்துச்சு, ஒரு பெண் குழந்த கிடந்துச்சு. அந்த பெண் குழந்த இருந்தவுடனே அந்த பெண் குழந்தைய வந்து வேடுவ மன்னன் நம்பிராஜன் என்பவர் வந்து அந்த குழந்தைய வந்து எடுத்து வளர்த்தாரு. அந்த அந்த குழந்தைய எடுத்து வளர்த்து அந்த குழந்தைக்கு வந்து வள்ளின்னு பெயரிட்டார். வள்ளின்னு பெயரிட்டு அவர் கன்னி பருவத்திலே அவளுக்கு வந்து வ திணைப்புணம் காக்கும் பணியவும் அவளுக்கு கொடுத்துட்டாரு. அதனால் அங்கே வந்த முருகப்பெருமான் வந்து வள்ளியை எப்படியாவது திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவளை வந்து எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செஞ்சுருக்காரு, வேடன் வேஷம் போட்டு அங்கே வந்திருக்காரு. அங்கே வந்தோடனே அவ இவளுக்கு அவ அவரை கண்டாலே இவளுக்கு வந்து பிடிக்கவே மாட்டேக்கு. இவர் வேறு மாதிரி எப்படி எப்படியோ செஞ்சு அவர் பார்க்காரு, அவருக்கு வந்து முடியலை. இதை இதை நம்பிராஜன் வந்து அவங்க அப்பா வந்து இதை பார்த்துட்டாரு. ஒரு தடவை என்ன செஞ்சுருக்காரு, இவர் வேஷம் போட்டு எல்லாம் என்னென்னமோ வேஷம் போட்டிருந்துருக்காரு. எதுக்குமே இந்த வந்து வள்ளி வந்து இடம் கொடுக்கல. இவ வந்து வள்ளி வந்து முழு மூச்சை வந்து முருகன் மேலே பக்தியில் வந்து முருகனை அடையணுங்கிற ஒரு இதுலேயே தான் இருந்திருக்கா. முருகன் மேலே நம்பிக்கையில் முருகன் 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 அந்த முருகனை மட்டும்தான் கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கா. ஆனால் இவர் வந்து முருகர் தாங்கிறது இந்த வள்ளிக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது என்ன செஞ்சுருக்காரு, இவர் வேஷம் போட்டு வேடன் வேஷம் போட்டு வந்து இது பண்ணோடனே அப்போ அதுக்கும் அவள் அசையலை. அப்போ என்ன செஞ்சுருக்காரு, இப்போ இவளை என்ன செய்யலாம்னு சொல்லி வயதானவர் முதியோர் மாதிரி வேஷம் போடுவோம் அப்படின்னு சொல்லி முதியோர் மாதிரி வேஷம் போட்டிருக்காரு. முதியோர் மாதிரி வேஷம் போட்டோடனே அங்கே முதியோர் மாதிரி வேஷம் போட்டால் அங்கே வந்து அவர் வந்து வயசானவர் மாதிரி வந்து எனக்கு இப்போ வயிறு பசிக்கு கொஞ்சம் சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி வள்ளிகிட்ட கேட்டிருக்காரு. வள்ளிகிட்ட கேட்டோடனே அவர் என்ன செஞ்சுருக்கா, சரி வயசானவர் தானேன்னு சொல்லிட்டு இவளும் போய் உடனே சாப்பாடு தண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த முதியவருக்கு கொடுத்துருக்கா. அந்த முதியவருக்கு கொடுத்தோடனே அவர் என்ன செஞ்சுருக்காரு, அதை வாங்கிக்கிட்டே என்னைய நீ கல்யாணம் பண்ணிக்கிடுதியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. கேட்டோடனே இவளுக்கு கோவம் வந்துருச்சு. இவளுக்கு கோவம் வந்தோடனே என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு எரிச்சல் விட்டு பேசிட்டு வெளியில் போகிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அந்நேரம் என்ன செஞ்சுருக்காரு, அவங்க அப்பா நம்பிராஜன் வந்திருக்காரு. நம்பிராஜன் வந்தோடனே இவர் என்ன செஞ்சார், டக்குன்னு வந்து வேங்கை மரமாகவே தன்னை மறைச்சு கொண்டார். வேங்கை மரமாக, அதனால தான் அந்த கோயில் வந்து திருப்பரங்குன்றம் இது திருத்தணியில் இருக்க கோயில் வந்து இந்த வேங்கை மரம் வந்து ஸ்தலமாகவே இருக்குது. அந்த கோ கோரு கோ அந்த ஊரில் வந்து வேங்கை மரம் வந்து ஸ்தலமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் வந்து என்ன செஞ்சுருக்காரு, அவங்க அப்பா திரும்பி போனோடனே அவரை வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிடுதே அப்படின்னு கேட்டதை பார்த்துட்டு இவர் எரிச்சல் விட்டு வெளியில் போனோடனே இவளுக்கு முருகருக்கு உதவுறதுக்காக என்ன செஞ்சுருக்காரு, யானை வந்து பயமுறுத்துகிற மாதிரி பிள்ளையார் யானை வந்து பயமுறுத்துகிற மாதிரி வந்திருக்காரு விநாயகர். விநாயகர் பயமுறுத்துகிற மாதிரி வந்தவுடனே வேகமாக போய் இவ என்ன செஞ்சுருக்கா, அந்த முதியவரை போய் பயந்து போய் இறுக்கி பிடிச்சிக்கிட்டா. பிடிச்ச உடனே அவ பார்த்துருக்காரு, அவர் வந்து முருகராக வேஷம் போட்டிருக்காரு. முருகராக உண்மையான வேஷம் பண்ணணுன்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. வள்ளியை பயமுறுத்திய விநாயகர் வடிவில் மலை பயமுறுத்துறாக விநாயகர் வந்தது. இதை என்ன செஞ்சுருக்காரு, இவ வந்து அவரை முதியவரை பிடிச்ச உடனே முதியவர் வந்து முருகராக மாறிட்டார். முருகராக மாறின உடனே அந்த முருகர் வந்து உங்களுக்காகத்தானே நான் அந்த இவ்வளோ தூரத்துக்கு நான் விரும்ப இது பண்ணேன் அப்படின்னோடனே அவர் வந்து அப்படியே முரு வள்ளி வேஷமாக இருந்தவர் மாறி முருகர் வேஷமாக இருந்து வள்ளியை வந்து வள்ளியை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டார். இதுதான் அந்த திருமண கதைகளோட இது. இந்த இந்த திருமண இதில் வந்து இதை வந்து நம்பிராஜனும் வந்து என்ன செஞ்சுருக்காரு, நம்பிராஜனும் சரின்னு சொல்லி அவரும் கேட்டு இந்த கோயில் இந்த இந்த கல்யாணத்தை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளிமலை திருப்புகழ் பதினோரு பாடல்கள் கொண்டதாங்க அந்த கோயில். வள்ளல் ராமலிங்க அடிகளார் கூட இந்த வள்ளிமலை சுவாமிகள் கிருபானந்த வாரியார் வணங்கி வாழ்த்தி இந்த முருகனின் அருள் பெற்ற பலன் தமிழ் கடவுள் மட்டுமல்ல காதல் கடவுளும் கூட அப்படின்னு சொல்லி இந்த முருகர் சொல்லுவாங்க. முருகன் வள்ளியின் மேல் காதல் கொண்டு வள்ளி மலையில் வேடனாகவும் அண்ணன் பிள்ளையாரின் துணையோடு உதவியோடு தானே அவர் போயிருக்காரு. யானையை காட்டி பயமுறுத்தி கிழவனாகி வள்ளியை கெட்டணுங்கிற அனைத்துக்கும் காப்பாற்றினார். தன்னோட சுவ சுயரூபத்தையே மறைச்சு வள்ளியை வந்து காதலுக்காக வேடங்கள் போட்டு குரத்தி வள்ளி வாசம் செஞ்சு வள்ளிமலையில் காதல் மலை என்ற சொல்லலாம்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோல் மனமுருக பிரார்த்தனை செஞ்சதுனால கைகூடி திருமணம் செஞ்சாங்க. இந்த இது வந்து ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த வள்ளிமலை முருகன் கோயில்னு சொல்லுவாங்கங்க. வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே ஒரு சிறிய மலையில தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலில் வந்து இந்த கோயில் வந்து நம்பிராஜன் அந்த அந்த குழந்தையை எடுத்து வளர்த்ததுனால இவருக்கு வந்து வள்ளின்னு பேர் விட்டதுனால இந்த கோயிலில் வந்து மலையில் உச்சியில் வந்து ராஜகோபுர வாசல் நுழைந்தாலே மதிர் சுவரோடு கூடிய விசாலமான திறந்தபடி முதற் பரிகாரம் இருக்குங்க. ஈசான மூலையில் கிணறும் நவக்கிரக கோவிலும் இருக்குங்க. இந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷமான கோயில்னு சொல்லுவாங்க. ஆறுமுக கோயிலின் பின்புறம் மலைகள் இரண்டு பிரிவுகளாக இந்த கோயில் இருந்துச்சுங்க. ந நம்பிர.